ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. மாமிக்கும் மற்றும் அனைவருக்கும் அடியேனின் நமஸ்காரங்கள். அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. இந்த பாசுரம் ஆண்டாளின் பெருமையை சொல்ல வந்தது. ஆழ்வார்கள் அனைவரும் ஆண்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன சாதித்தார்களோ அதைவிட ஆண்டாள் ஒரு படி உயர்ந்தவள். வேதமனைத்துக்கும் வித்தாக திருப்பாவை முப்பதையும் கொடுத்தாள். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அவளுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஆண்டாள் பூமாதேவியின் அவதாரம். பெரியாழ்வாரின் துளசி நந்தவனத்தில் கிடைத்த பொக்கிஷம். மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் பழகில்லாய் கண்டாய் மன்மதனே என்று கண்ணனையே தன் பிராணநாதனாக நினைத்தாள். இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் என்று பாடினாள். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதுவும் வம்பு என்பது அவள் பெருமையை உணர்த்துகிறது. இவ்வளவு சிறப்பு புகழும் உடைய வேதத்தை நமக்கு தமிழ் அளித்த ஆண்டாளின் 14வது பாசுரத்தை இன்று பார்ப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்தீராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையர் கண்ணானை பாடலோர் எம்பாவாய். ஆண்டாள் தோழிகளுடன் சேர்ந்து பகவத் அனுபவத்தை பெற வேண்டும் என்று விரும்பி பாவை நோன்பை நோற்றாள். ஒரு நாளைக்கு ஒரு தோழியை எழுப்பி கூட்டிக் கொண்டு செல்வதாக 6 இலிருந்து 15வது பாசுரம் வரை அமைந்துள்ளது. அதில் இன்று 14வது பாசுரத்தின் பொருளை அனுபவிப்போம். இன்று எந்த தோழியை எழுப்புகிறாளோ அவள் சிறந்த நாவன்மையுடையவள். அந்த தோழியின் வீட்டு செழிப்பையும் விளக்குகிறாள். தோழியை எழுப்புவதற்காக ஆண்டாளும் மற்ற தோழிகளும் பொழுது விடிந்து விட்டதற்கான பல்வேறு அடையாளங்களை கூறுகிறார்கள். அவள் எதையும் நம்பவில்லை. எனவே ஆண்டாள் உன் வீட்டு தோட்டத்து பூவெல்லாம் கேட்டுப்பார் என்பது போல் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள். புழக்கடை என்றால் பின்புறம். உங்கள் வீட்டின் பின்புறத்தில் உள்ள குளத்தில் என்று பொருள். இந்த வரியிலிருந்து தோழியின் வீட்டின் பின்புறத்திலேயே குளம் இருக்கும் அளவு செழிப்பு பெற்றவள் என்பது விளங்குகிறது. செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். சூரியனை கண்டவுடன் தாமரை மலர்ந்து விட்டது. இரவில் சந்திரனை கண்டு மலர்ந்த அல்லி மலர் மூடிவிட்டது. உனக்கு சந்தேகமாக இருந்தால் உன் வீட்டு பின்புறம் உள்ள குளத்தை போய் பார் என்றார்கள். அதற்கு தோழி, நீங்களே உங்கள் கையால் தாமரை இதழை பிரித்து மலர வைத்திருப்பீர்கள், அல்லி மலரை மூடியிருப்பீர்கள் என்றாள். உடனே ஆண்டாளும் தோழிகளும் அடுத்த அடையாளம் கூறுகிறார்கள். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர். செங்கல் பொடி நிற வேட்டியை அணிந்த வெண்மையான பற்களை உடைய தபஸ்விகள், சந்நியாசிகள் என்று பொருள். தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார். அந்த தபஸ்விகள் தாங்கள் பூஜை செய்ய காலை அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்து தாங்கள் பூஜை செய்யும் கோவிலை திறக்க சாவியுடன் சென்றார்கள் என்பது பொருள். கோவில்களை அதிகாலையிலே திறப்பதற்காக தபஸ்விகள் காவி நிற ஆடையை அணிந்து கிளம்பிவிட்டனர். வெண்பல் தவத்தவர் என்பது அவர்களின் சத்வ குணத்தை குறிக்கிறது. சாந்தமான மனத்துடன் பகவானை பூஜை செய்ய கிளம்பிவிட்டனர் என்று தோழிக்கு உரைக்கிறார்கள். அவள் அப்பொழுதும் கிளம்புவதாயில்லை. ஆண்டாள் சிறிது கோபத்துடன் சொல்கிறாள், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும். தோழியே, நேற்று சாயங்காலம் நீ என்ன பேசினாய் என்று உனக்கு நினைவில்லையா? நீ முன்னதாக எழுந்து எங்களை வந்து எழுப்புவதாக மிகவும் உறுதியோடு சொன்ன வார்த்தைகள் எங்கே போயிற்று? நங்கா எழுந்திராய். நங்கையே, ஒரு பெண்ணுக்குரிய அனைத்து லட்சணங்களையும் பெற்றவளே, நாணாதாய் நாவுடையாய். நாங்கள் இவ்வளவு நேரம் எழுப்பியும் வர மறுக்கிறாயே, உனக்கு வெட்கமாயில்லையா என்று கேட்கிறாள். இருந்தாலும் அந்த தோழியோ மிகவும் நாவன்மை மிக்கவள். எனவே அவளிடம் நாவுடையாய் என்றால் வாக்குவன்மை உடைய தோழியே, நீதான் எங்களுக்காக கண்ணனிடம் பேசி அவன் அருளை பெற்று தர வேண்டும் என்று கூறுகிறார்கள். இப்பொழுது அந்த கண்ணனை பற்றிய வர்ணனையை அடுத்த வரியில் கூறுகிறாள். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன்.
சங்கையும் சக்கரத்தையும் கையில் ஏந்தி அகன்ற தோள்களை உடையவன் என்றும், பங்கைய கண்ணானை பாடலோர் எம்பாவாய், சங்கு சக்கரம் வரை நீண்ட தாமரை போன்ற கண்கள் உடையவனை பற்றி பாடலாம் வா என்று கூறியவுடன் தோழியும் மிகவும் மகிழ்ந்து ஆண்டாள் கோஷ்டியுடன் சேர்ந்து விடுகிறாள். இவ்வாறு தூங்கிக் கொண்டிருந்த தோழியை ஒரு வழியாக எழுப்பிக் கொண்டு ஆண்டாளும் தோழிகளும் கண்ணனின் புகழை பாடிக்கொண்டு நோன்பு நோற்க சென்றார்கள் என்று பாடுகிறாள் ஆண்டாள். இந்த பாடல் திருப்பாணாழ்வாரை உணர்த்துவதாகவும் உள்ளது. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள். திருப்பாணாழ்வார் தாழ்ந்த சாதியில் பிறந்ததால் கோவிலையே மிதிக்காமல் காவிரிக்கரை ஓரமாக நின்று பெருமாளை பற்றி பாடிக்கொண்டிருந்தார். செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். ஒரு நாள் லோகசாரங்க முனிவர் காவிரியிலிருந்து பெருமாளுக்கு தீர்த்தம் எடுத்துக்கொண்டு வருகையில் இவர் நடுவில் நின்று பாடிக்கொண்டிருப்பதைக் கண்டு கோபம் கொண்டு இவர் மேல் ஒரு கல்லை எறிந்தார். அது அவர் நெற்றியில் பட்டு ரத்தம் வழிந்தது. தன் பக்தனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை நினைந்து தாமரை போன்ற கண்களை உடைய பெருமாளின் நெற்றியிலும் குருதி பெருகியது. அவர் கோபத்துடன் தன் சன்னதி கதவை மூடிக்கொண்டு விட்டார். பகவானின் கோபத்தை புரிந்து கொண்ட லோகசாரங்க முனிவர் அவரது கட்டளைப்படி திருப்பாணாழ்வாரை தன் தோளில் சுமந்து வந்தார். இதைத்தான் முனிவாகனம் என்பர். ஒரு அந்தண முனிவரை தன் பக்தியால் கீழ்ப்பட்ட சாதியில் பிறந்தாலும் தனக்கு வாகனமாக கொண்ட பெருமையை உடையவர் திருப்பாணாழ்வார். லோகசாரங்க முனிவர்தான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் என்ற முனிவர் என்று குறிப்பிடப்படும் முனிவர். அவர் தன் தோள்களில் திருப்பாணாழ்வாரை சுமந்து கொண்டு பெருமாளின் கதவை திறந்தார். பெருமாளின் ஆணையை நிறைவேற்றினார். பெருமாள் யாரிடமும் ஏற்றத்தாழ்வு பார்க்காதவர். அவரிடம் மிகுந்த பக்தி யாருக்கு உள்ளதோ அவர்களே உயர்ந்தவர்கள். நாணாதாய் நாவுடையாய் என்பது திருப்பாணாழ்வாரின் நாவன்மையை கூறுகிறது. பத்தே பாட்டில் மொத்த அரங்கனையும் பாடிய ஆற்றல் பெற்றவர். பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவா என்பதை இவரும் ரங்கநாதனின் கண்ணழகை கரியவாகி புடைப்பறந்து மிளிர்ந்து செவ்வரிவோடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் எம்மை பேதமை செய்தனவே என்றும், என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்றும் பாடினார்.
அவ்வாறு பாடி அரங்கன் திருவடிகளிலேயே நித்திய கைங்கரியம் செய்யும் பேற்றினையும் பெற்றவர். மற்றொரு கோணத்தில் நாவுடையாய் என்பது ஆச்சாரியரின் நாவன்மையை குறிக்கிறது. ஆச்சாரியரின் வைபவத்தை, கடாட்சத்தை, ஞானத்தை, அவரின் மேன்மையை குறிப்பதாகவும் உள்ளது. ஆச்சாரியருக்கு பரதந்திரன் என்ற மனப்பாங்குடன் அவரை பற்றினால் மோட்சம் அடையலாம் என்னும்படியாகவும் இந்த பாடல் அமைந்துள்ளது. தமிழை ஆண்ட ஆண்டாளின் திருப்பாவையின் பாடலுக்கு விளக்கம் அளிக்கும் வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி, வணக்கம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.